அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபாரஸ்ட் வாட்சர் ஃபாரஸ்ட் கார்டுக்கான டெஸ்ட் பேட்ச் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஃபாரஸ்ட் வாட்சருக்கு தனியாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், ஃபாரஸ்ட் கார்டுக்கு தனியாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் ரெண்டு எக்ஸாமுக்குமே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு ஃபாரஸ்ட் வாட்சருக்கான மாடல் கொஸ்டின் பேப்பரு, அதில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்ஸு, அதில் இருக்கிற அந்த பாடத்திட்டங்கள் எல்லாமே ஃபாரஸ்ட் கார்டுலேயே உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் சிலபஸ்லாம் சேம் தான் உங்களுக்கு. சரிங்களா? நம்ம டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்களில் நடந்த forest watcher forest guard question paper பதினெட்டு பத்தொம்போது ஆகிய மூன்று காலகட்டங்களில் டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி இந்த எக்ஸாமை வந்து நடத்தியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் இருந்த பள்ளி பாடப்புத்தகத்துலேருந்து கொஷின்ஸ்லாம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பேஸ் பண்ணி அனலைசிஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம இப்போ இருக்கிற புதிய சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த திட்டங்கள் டிஎன்எஃப்யூஎஸ்ஆர்சி கொடுத்துருந்த அந்த சிலபஸ், சரிங்களா? சிலபஸ் வந்து உங்களுக்கு பெருசாலாம் சேஞ்ச் ஆகாது. அப்போ அந்த தலைப்புகளை எல்லாத்தையும் நம்ம எடுத்து உங்களுக்கு வந்து இந்த ஷெடியூலில் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு தேர்வுலையுமே உங்களுக்கு நூறு வினாக்கள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் வடிவமைப்பு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மெகா ரிவிஷன் உங்களுக்கு பதினெண்டு பன்னிரெண்டு சப்ஜெக்ட்ஸ் வந்து இருக்குது. அந்த பன்னிரெண்டு சப்ஜெக்ட்ஸுமே உங்களுக்கு மெகா ரிவிஷனாக உங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபீஸ் அமௌண்ட்டு, சரிங்களா, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு ஐநூறுரூபா, ஃபாரஸ்ட் கார்டுக்கு அறுநூற்றம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது உங்களுக்கு கண்டிப்பாக அப் டு எக்ஸாமினேஷன் வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கம்ப்ளீட் மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஹிஸ்ட்ரிக்கு வந்து ஆடியோ கிளாஸ் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு நீங்கள் ரிசிப்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்கு லிங்க் கொடுத்துடலாம். சரிங்களா? சரி, ஓகே. இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள்ட்ட இருக்க சந்தேகம் என்னென்னா, ஃபாரஸ்ட் கார்டில் டிரைவிங் லைசன்ஸு, அது வந்து எக்ஸ்பீரியன்ஸு சர்டிஃபிகேட் யார்கிட்ட வாங்கணும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அடுத்ததாக ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் இது யார்கிட்ட நம்ம வாங்கணும், இந்த டவுட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மையத்தில் நீங்கள் வாங்கணும். சரிங்களா? அப்போ ஆன்லைன் மூலயமா உங்களுக்கு நிறைய சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். ஆன்லைனில் நீங்கள் வாங்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு இருபதுலேருந்து இருபதுலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளார உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஜூன் மாதம் அந்த டைமில் தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு பிப்ரவரி மாதம் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனு. உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் போல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் டைம் இருக்குது, இதுக்குள்ளார நீங்கள் வாங்கிடலாம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் எங்கே வாங்கணும் அப்படின்னா, உங்கள் பக்கத்தில் யாராவது ஆம்புலன்ஸ் டிரைவர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை யாராவது ஒருத்தவங்களை தெரிஞ்சோ நீங்கள் போய் கேளுங்க. அவங்க எல்லாருமே ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இதோட வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குது, மூணு வருஷம் இருக்குது. சரிங்களா? அப்போ அவங்க கண்டிப்பாக வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ உங்கள் லோக்கல் ஏரியாவிலேயே ஏதாவது சென்டர் இருக்கும். அந்த சென்டரில் போயிட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃப் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு இருபது நாள் ஜஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோடு இருக்கிற சர்டிஃபிகேட்டாக இருக்கும், அது வேலிடாக இருக்கும். அப்போ டிரைவிங் லைசன்ஸோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். சரிங்களா? முதலுதவி அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு தமிழ்நாடு அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரிங்களா? சரி, ஓகே. டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதை நீங்கள் யார்கிட்ட வாங்கியிருக்கணும்னா ஏதாவது ஒரு ட்ராவல்ஸு வச்சுருக்கிற கம்பெனிக்கிட்ட நீங்கள் இதை வாங்கியிருக்கணும். அப்போ இதுக்கு என்ன சார் பண்ணலாம், ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஏதாவது ட்ராவல்ஸ் எல்லாம் போய்ட்டு ஓட்டிருக்க மாட்டீங்க வண்டி. அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா, மூணு வருஷத்துக்கு ஏதாவது ரெண்டு மாதம் குறைவாக இருந்தால் கூட அது வந்து எலிஜிபிள் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் மூணு வருஷம் நீங்கள் லைசன்ஸ் வாங்கி உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ராவல்ஸில் போய் நீங்கள் அங்கே ஒர்க் பண்ண மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி, சரிங்களா, நீங்கள் வந்து அதை வந்து எக்ஸாமுக்கு நீங்கள் அப்பீல் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் போய் ட்ராவல்ஸில் போய் ஓட்டிருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். வச்சிருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓட்டி காட்ட சொல்லி டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? மெடிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து இந்த டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கிற ஃபாரஸ்ட் கார்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஷன் பவர் வந்து சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்கணும். நீங்கள் லென்ஸ் வச்சுருந்தாலோ இல்லை ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, சர்ஜரி இருக்குது கண்ணில் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸுக்கான க்ரிட்டீரியாஸ். நீங்கள் வந்து ஓப்பனில் வந்து வரீங்க ஃபாரஸ்ட் கார்டில் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த க்ரிட்டீரியாஸ்லாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓப்பனில் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் நார்மலாக அப்பீல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஃபஸ்ட் எய்டட் சர்டிஃபிகேட் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சரிங்களா? ஃபாரஸ்ட் கார்டுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாட்சர்னால் எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. சரிங்களா? வாட்சர்னால் நீங்கள் நார்மலாக அப்பீல் பண்ணி நீங்கள் எக்ஸாமில் நல்லா ஸ்கோரிங் வச்சாலே போதும். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸாமில் வைக்கிற ஸ்கோரிங் மட்டும்தான். சரிங்களா? அதுமாதிரி ஸ்போர்ட்ஸ் கோட்டா நிறைய பேர் கேட்குறீங்க. Form one, form two, form three இது எல்லாம் எலிஜிபிள் தான். இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தாலுமே செலெக்ஷன் எப்படி இருக்குன்னா சுழற்சி முறையில் இருக்கும். இப்போ ஃபார்ம் ஒன் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியா ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. ஃபார்ம் டூ வச்சிருக்கிறவங்களுக்கு அதுக்கு அடுத்தது, ஃபார்ம் த்ரீ வச்சிருக்கிறவங்களுக்கு அதுக்கு அடுத்தது. புரியுதா உங்களுக்கு? இதுலேயும் மெடல் வின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். புரியுதா உங்களுக்கு? அப்போ நேஷனல் லெவலில் மெடல் அடித்தவங்களுக்கு இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் த்ரீ வச்சிருக்கிறீங்க, அதில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா மார்க் அடிப்படையில் கூப்பிடுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொடுத்துருக்கிற டெஸ்ட் ஷெடியூல் பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப குறைவான கட்டணத்தில் நம்ம தான் ஒரு நிறைவான பயிற்சியை கொடுக்குறோம். தேங்க்யூப்பா.